engine இல் வர்ற பிஸ்டனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஸ்லாட் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸ்லாட் அப்படின்னா பிஸ்டனில் வந்து ஒரு ட்ரில் பண்ணி ஹோலை உருவாக்குவாங்க. அது எதுக்காகனா piston வந்து ஹீட் ஆகுறப்ப அதோட பாதுகாப்புக்காக அப்படி செய்வாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 3 வகை இருக்குது. ஒன்று வந்து ஹரிசாண்டல் ஸ்லாட்டு, இன்னொன்று வெர்டிகல் ஸ்லாட்டு, இன்னொன்று டி ஸ்லாட்டுன்னு. ஹரிசாண்டல் ஸ்லாட் அப்படின்னா ஹரிசாண்டலாக என்ன செய்வாங்கன்னா ட்ரில் பண்ணுவாங்க. வெர்டிகல் ஸ்லாட் அப்படின்னா வெர்டிகலாக இருக்கும். வெர்டிகலானா செங்குத்தாக இருக்கும். ஹரிசாண்டல்னா கிடைமட்டமாக இருக்கும். டி ஸ்லாட் அப்படின்னா ரெண்டு ஷேப்லேயுமே இருக்கும். இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா ஹீட் ஆகும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா 2000 டிகிரிக்கு மேலே ஹீட் ஆகும். அந்த சேம்பருக்குள்ளே அவ்வளோ ஹீட் இருக்கும். அவ்வளோ ஹீட்டையுமே மேஜராக அந்த piston மேலே தான் ஆக்ட் ஆகும். அப்படி ஆக்ட் ஆகுறப்ப என்ன நடக்கும்னா piston வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆகுறதுனா இப்போ 20 சென்டிமீட்டர் இருக்குதுன்னா 21 சென்டிமீட்டராக அதோட டயாமீட்டரில் விரிவடைய பார்க்கும். ஏன்னா மெட்டல்ன்றனால விரிவடைய பார்க்கும். அதே மாதிரி அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர்னா 11 சென்டிமீட்டராக அதோட அவுட்டரில் விரிவடைய பார்க்கும். இப்படி விரிவடைஞ்சிச்சுன்னா சேம்பருக்குள்ளே என்ன செஞ்சுக்கும்னா ஒட்டிக்கும். ஏன்னா உள்ளே இருக்கிறதும் மெட்டலு, அந்த போரும் மெட்டலு, அந்த பிஸ்டனும் மெட்டலு. உள்ளே உருவாகிற ஹீட்டுனால ரெண்டுமே ஹீட்டு ஹீட்டு இருந்துச்சுன்னா உள்ளே வந்து ஒட்டிக்கும். அதை தடுக்கிறதுக்காக தான் அதோட டயாமீட்டரில் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் வெர்டிக்கலாக என்ன செய்கிறதுனா ஸ்லாட் உருவாக்குறது. ஒரு mm அளவுக்கு என்ன செய்கிறதுனா ட்ரில் பண்ணி வச்சுக்கிறது. அதே மாதிரி அதோட டயாமீட்டர் சைடில் எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் ஹரிசாண்டலாக என்ன பண்ணுறதுன்னா ஸ்லாட்டை உருவாக்குறது. இப்படி செஞ்சால் மட்டும்தான் சீஸ் ஆகிறத கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. slotted piston வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு engine சீஸ் ஆகிறது வாய்ப்பு குறைவாகும். ஸ்லாட் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணோன்னா சீஸ் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து ஹரிசாண்டல் ஸ்லாட்டு, வெர்டிகல் ஸ்லாட்டு ஏன் வந்து இப்படி உள்ள ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கான ரீசன். Thank you.